திருப்பத்தூர் தாலுகா முழுவதும் உள்ள கொடிக்கம்பங்களை வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் அகற்ற வட்டாட்சியர் உத்தரவு. அகற்ற தவறினால் வருவாய்த்துறை, காவல்துறை இணைந்து அகற்றும் எனவும் எச்சரிக்கை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகாவில் உள்ள அனைத்து கட்சி கொடிக்கம்பங்களையும் அகற்றுதல் தொடர்பாக முன்னேற்பாடு கூட்டம் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் மாணிக்கவாசகம் தலைமையில் இன்று நடைபெற்றது. திருப்பத்தூர் தாலுகாவில் மொத்தம் நூற்று நாற்பத்தி ஏழு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கொடிக்கம்பங்கள் உள்ளன. இந்த கொடிக்கம்பங்களை அகற்றக் கோரி ஏற்கனவே கட்சி நிர்வாகிகளுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இதில் எண்பது கொடிக்கம்பங்களை கட்சி நிர்வாகிகள் அகற்றிவிட்டனர். இன்னும் அறுபத்தி ஏழு கொடிக்கம்பங்கள் அகற்றவில்லை. குறிப்பாக திருப்பத்தூர் அண்ணா சிலை, காந்தி சிலை அருகிலும் போக்குவரத்திற்கு இடையூறாக பல்வேறு இடங்களில் உள்ள கொடிக்கம்பங்கள் இன்னும் அகற்றப்படாமல் உள்ளன. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள் அனைத்து கட்சிகளும் தங்களது கட்சி சார்பாக திருப்பத்தூர் தாலுகா முழுவதும் நடப்பட்டுள்ள கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றிக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் காவல்துறை, வருவாய்த்துறை இணைந்து அனைத்து கட்சி கொடிக்கம்பங்களையும் அகற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என வட்டாட்சியர் மாணிக்கவாசகம் கட்சி நிர்வாகிகளை அழைத்து அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர், நெற்குப்பை, குன்றக்குடி, கல்லல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள திமுக, அதிமுக, நாம் தமிழர், கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் கலந்து கொண்டனர்.
வார்டு நம்பரு, அடுத்து தெரு நம்பரு, அடுத்து டோர் நம்பர், மூணுமே சேர்த்தே போட்டுருங்க.
சொத்து வரி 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 ரசீது எங்களுக்கு வாங்கல.
ம்.
ஐயா, நீங்க அங்கே போய் பேசிக்கிங்க. அங்கே போய்
பண்ணிக்கலாம்.
ஐயா, இந்த ஞாயிற்றுக்கிழமை வரையும் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் நம்ம நோட்டீஸ் கொடுத்துட்டோம். அவர் பொது இடத்துல உள்ள கொடிக்கம்பத்தை நீங்க அகற்றிக்கிங்க, நீங்களாவே அகற்றிங்க. எல்லாத்துக்கும் நோட்டீஸ் கொடுத்தாச்சு. பதினஞ்சு நாள் டைமும் முடிஞ்சிருச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை வரையும் உங்களுக்கு டைம். ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சோடனே காவல்துறையும் அந்த சம்பந்தப்பட்ட பேரூராட்சி, வருவாய்த்துறை சேர்ந்து அந்த கொடிக்கம்பத்தை அகற்றுவதற்கு நாங்கள் வந்துடுவோம். நீங்களா எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடிக்கம்பத்திலுடைய போல்டு நட்டை வச்சு கழட்டி நீங்களே எடுத்து கொண்டு போயிருங்க. நாங்கள் வந்து அறுத்து காவல்துறை நாங்களும் பேரூராட்சி வந்து எடுத்துருவோம் கொடிக்கம்பத்தை. உங்களுக்கு ஆல்ரெடி நோட்டீஸ் கொடுத்துட்டோம். நோட்டீஸ் கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு. அதனால் அனைத்து பொலிட்டிக்கல் பார்ட்டியும் அந்தந்த கொடிக்கம்பத்தை எடுத்துங்க. மேக்ஸிமம் ஐம்பத்தேழு நம்ம தாலுகாவில் ஐம்பத்தேழு கொடிக்கம்பத்தை அந்தந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி எடுத்துட்டாங்க, அவங்களே எடுத்துட்டாங்க. இன்னும் பேலன்ஸ் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு கொடிக்கம்பம் மட்டும் இருக்குது. அதை வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே அவங்க எடுத்துங்க. வேற எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. எல்லாரும் ஓரளவு ஒத்துழைப்பு நல்லா கொடுக்குறீங்க. வட்ட நிர்வாகத்துக்கு, மாவட்ட நிர்வாகத்துக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுங்க. மிக்க நன்றி. இந்த மாதிரி கேட்டாங்க, கோரிக்கையை கேட்டால் நான் சொல்லிடுறேன்.